இரண்டாம் இடத்தில் சுப கிரகங்கள் வாழ்க்கையின் அதிர்ஷ்ட வலிமை. ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் இடம், அது குடும்பத்தின் வேரும் செல்வத்தின் தளமும் நம்பிக்கையின் ஒளியும். அந்த இடத்தில் சுப கிரகங்கள் அமர்ந்திருக்கும்போது அது ஒரு சாதாரண நிலை அல்ல, அது அபரிவிதமான வளர்ச்சிக்கான அடித்தளம். அத்தகைய ஜாதகர் சொல்லும் வார்த்தையிலேயே சக்தி இருக்கும். கண்ணில் ஒளியும், குரலில் ஈர்ப்பும், முகத்தில் ஒரு வெற்றி முகம் எனும் ஆற்றலும் இருக்கும். இரண்டாம் இடத்தில் குரு இருந்தால் விவேகம் அவரின் செல்வம். சுக்கிரன் இருந்தால் வாழ்க்கையே ஒரு அழகு. சந்திரன் இருந்தால் நிம்மதி நிழலாக வரும். புதன் இருந்தால் அறிவும் பேச்சும் அவரின் ஆயுதம். இவர்கள் எதை செய்தாலும் அபரிவிதமான வளர்ச்சியாக மாறும். பொருளாதாரம் முன்னேறும், அறிவில் உயர்வு, குடும்பத்தில் ஒற்றுமை, நாளும் நல்ல வழியில் நடக்கும் முன்னேற்றம். இரண்டாம் பாவம் நல்ல நிலையில் இருக்கிறது என்றால் அது உன் கடந்த கர்மத்தின் பலனாகும். உன் சிந்தனைகள் சுத்தமாக இருந்தால் அந்த கிரகங்கள் உன்னை இன்னும் உயர்த்தும். ஏனெனில் சுப கிரகங்கள் இரண்டாம் இடத்தில் இருப்பது ஒரு பெரும் அருள், ஒரு கர்ம பலன், ஒரு அதிர்ஷ்டம். இது ஒரு சாதாரண ஜாதகம் அல்ல. இது வளர்ச்சி நியமிக்கப்பட்ட வாழ்க்கை, வெற்றி விதிக்கப்பட்ட வாழ்க்கை.